வணக்கம். இரும்பு கூரைக்குள் நடைபெற்ற உங்களுடன் ஸ்டாலின் நிகழ்ச்சியில் மாநகராட்சி அதிகாரிகள் மற்றும் பொதுமக்கள் எரிச்சல். கடும் வெப்பத்தின் காரணமாக எரிச்சல் அடைந்த அதிகாரிகளால் அலைக்கழிக்கப்பட்ட பொதுமக்கள். பெண்மணி ஒருவர் மாநகராட்சி அதிகாரிகளின் அலைக்கழிப்பால் ஆத்திரத்துடன் கத்தியவாறு வீடு திரும்பினார். தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களின் அறிவுறுத்தலின்படி அரசு துறை சார்ந்த அதிகாரிகள் நேரடியாகவே மக்கள் குறைகளை கேட்கும் வகையில் உங்களுடன் ஸ்டாலின் நிகழ்ச்சி பகுதி வாரியாக ஒவ்வொரு நாளும் நடைபெற்று வருகிறது. அதன் ஒரு பகுதியாக வேளச்சேரி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட சென்னை மாநகராட்சி மண்டலம் வார்டு நூத்தி எழுபத்தி மூன்று அடையார் கஸ்தூரிபாய் நகரில் உள்ள சமூக கூடத்தில் இன்று நடைபெற்றது. காலை ஒன்பது மணி முதல் துவங்கிய இந்த சிறப்பு முகாம் மாலை ஐந்து மணி வரை நடைபெறுகிறது. இதில் பல்வேறு துறைகளை சார்ந்த அதிகாரிகள் ஒரே இடத்தில் அமர்ந்து பொதுமக்களின் கோரிக்கைகளை ஏற்கும் வகையில் அமைக்கப்பட்டு நடைபெற்றது. அதிலும் குறிப்பாக பெண்களுக்கான மகளிர் உரிமை தொகை, பேரிடர் மற்றும் மேலாண்மை துறை, காவல்துறை உள்ளிட்ட பல்வேறு துறைகளை சார்ந்த அரசு அதிகாரிகள் கலந்து கொண்டனர். இந்த நிலையில் முகாம் நடைபெற்ற சமூக கூடம் வெப்பத்தை அதிகம் கடத்தும் இரும்பு மற்றும் சிமெண்ட் சீட் போன்றவற்றால் அமைக்கப்பட்டதால் உள்ளிருக்கும் அதிகாரிகள் மற்றும் பொதுமக்கள் வெப்ப புழக்கத்தால் கடும் அவதி உற்றனர். குறிப்பாக பொதுமக்கள் அதிகம் சூழ்ந்து கொள்வதால் வெப்பம் மேலும் அதிகரித்து அங்கு அமர்ந்திருக்கும் துறை சார்ந்த அதிகாரிகளுக்கும் காற்று செல்லாமல் கடும் எரிச்சலுக்கு உள்ளாகினர். இதன் காரணமாக பொதுமக்கள் கொண்டு வரும் மனுக்களை உடனுக்குடன் விசாரிக்காமல் ஒருவரை ஒருவர் மாறி மாறி பார்க்கக்கூடியதால் அங்கு வந்த பொதுமக்கள் பெரும் அவதிக்குள்ளாகினர். அதிலும் குறிப்பாக பெண்மணி ஒருவர் இவ்வாறு அரசு அதிகாரிகள் ஒருவரை ஒருவர் மாறி மாறி அலைக்கழித்ததால் கடும் கோபத்திற்கு ஆளாகி அதிகாரிகளை திட்டியவாறு வெளியேறினார். பின்னர் வெளியே சென்று இது குறித்து புகார் தெரிவிக்க சென்ற போது அந்த அதிகாரியும் கூப்பிட செவி கொடுத்து கேட்காமல் இருக்கவே அதில் மீண்டும் கோபம் அற்ற அந்த பெண்மணி எந்த உதவியும் வேண்டாம் என்று தனது வீட்டிற்கே புறப்பட்டு சென்றார். இவ்வாறு காலை ஒன்பது மணியிலிருந்து மாலை ஐந்து மணி வரை ஒரே இடத்தில் அமரும் அரசு அதிகாரிகளுக்கு எந்தவித உதவியும் செய்து தராமல் இருப்பதால் அவர்கள் எவ்வாறு மக்களுடன் கனிவுடன் பணியாற்ற முடியும் என்ற சந்தேகம் எழும்புகிறது.
என்ன தாத்தா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் தாயி. ஆமா, இந்த வேகாத வெயில்ல இந்த மஞ்சள் பைய
ஒன் பை ஒன் பை வாங்கம்மா. மகளிர் உதவி தொகை ஃபார்ம் வச்சிருக்காங்க, டோக்கன் போட தேவையில்ல, நேரடியாக போகலாமா?
நம்ம ஊர்ல நடக்கிற முகாம்
டோக்கன் வா ஃபார்ம் வாங்குறவங்க லைன்ல நிற்கிறவங்க டோக்கன் கட்டாயம் வாங்கணும், அவங்க ரிஜிஸ்டர் பண்ண மாட்டாங்க.
முகாம்களை மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் அவர்கள் தொடங்கி வைக்கிறார்கள். மக்கள் எளிதாக பயன்பெறும் வகையில் உங்களுடன் ஸ்டாலின்
வேலையை செய்யறாங்க. இங்க போ, அங்க போகணும். ஒரு மணி நேரமா அலையுது. திருப்பி பாம்பை கொடுக்குறேன், அங்க போன்றாங்க. என்ன வேலை பண்றாங்க? இதான் பழப்பு பழக்கம் இந்த வேலை.